அகில இந்திய அளவில் ஒரு பொது வேலை நிறுத்தம் பாரத் பந்த் நடைபெறுகிறது. பல மத்திய தொழிற்சங்கங்கள், விவசாயிகள் மற்றும் கிராமப்புற தொழிலாளர் அமைப்புகள் இணைந்து இந்த வேலைநிறுத்தத்திற்கு அழைப்பு விடுத்துள்ளன. வேலை நிறுத்தத்தின் முக்கிய காரணங்கள்: மத்திய அரசின் மக்கள் மற்றும் தொழிலாளர் விரோத கொள்கைகள், விலைவாசி உயர்வு, வேலைவாய்ப்பின்மை, தொழிலாளர் விரோத சட்டங்கள், 4 புதிய தொழிலாளர் சட்டங்கள், பொதுத்துறை நிறுவனங்களை தனியார்மயமாக்குதல் போன்ற மத்திய அரசின் கொள்கைகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்த வேலைநிறுத்தம் நடைபெறுகிறது. தொழிற்சங்கங்கள் முன்வைத்துள்ள 17 அம்ச கோரிக்கைகளில் ஊதிய உயர்வு, பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்துதல், குறைந்தபட்ச ஆதார விலை நிர்ணயம், 100 நாள் வேலை திட்டத்திற்கு அதிக நிதி ஒதுக்கீடு, நிலுவையில் உள்ள நிதியை மாநில அரசுகளுக்கு உடனடியாக வழங்குதல் போன்ற பல கோரிக்கைகள் அடங்கும். கடந்த 10 ஆண்டுகளாக இந்திய தொழிலாளர் மாநாடு நடத்தப்படாதது குறித்தும் கண்டனம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்திய தேசிய தொழிற்சங்க காங்கிரஸ் INTUC, அகில இந்திய தொழிற்சங்க காங்கிரஸ் AITUC, Hindu Mazdoor Sabha HMS, இந்திய தொழிற்சங்கங்களின் மையம் CITUC, அகில இந்திய ஐக்கிய தொழிற்சங்க மையம் AIUTUC, தொழிற்சங்க ஒருங்கிணைப்பு மையம் TUCC, சுய தொழில் பெண்கள் சங்கம் CAIFI, அகில இந்திய மத்திய தொழிற்சங்க கவுன்சில் AICCTU, தொழிலாளர் முற்போக்கு கூட்டமைப்பு LPF, ஐக்கிய தொழிற்சங்க காங்கிரஸ் UTUC, தமிழகத்தில் திமுகவின் தொமுச CITU, AITUC உள்ளிட்ட 13 தொழிற்சங்கங்கள், பல்வேறு விவசாயிகள் மற்றும் கிராமப்புற தொழிலாளர் அமைப்புகள், வங்கி ஊழியர்கள் சங்கங்கள், பொதுத்துறை மற்றும் கூட்டுறவு வங்கி ஊழியர்கள், அரசு கல்லூரி ஆசிரியர் கழகம், சுமார் 25 கோடிக்கும் அதிகமான தொழிலாளர்கள் இந்த வேலைநிறுத்தத்தில் பங்கேற்பார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. வங்கி மற்றும் நிதி சேவைகள், வங்கி கிளைகளின் செயல்பாடுகள், காசோலை பரிமாற்றம் மற்றும் வாடிக்கையாளர் சேவை பாதிக்கப்படலாம். போக்குவரத்து, தமிழகம் உட்பட பல மாநிலங்களில் அரசு பேருந்துகள், ஆட்டோக்கள் மற்றும் வாடகை வாகனங்கள் இயங்காமல் இருக்கலாம். இருப்பினும் போக்குவரத்து துறை ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்கள் அனைவரும் கட்டாயம் பணிக்கு வர உத்தரவிட்டுள்ளது. பணிக்கு வராதவர்கள் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் எச்சரிக்கப்பட்டுள்ளது. ரயில் சேவைகள் பொதுவாக பாதிக்கப்படாது, ஆனால் ரயில் நிலையங்கள் அருகே போராட்டங்கள் நடந்தால் தாமதமாகலாம். அஞ்சல் சேவைகள் முற்றிலும் பாதிக்கப்படலாம். தொழில்துறை, நிலக்கரி சுரங்கம் மற்றும் தொழிற்சாலைகளில் உற்பத்தி குறையலாம். அரசு அலுவலகங்கள் மற்றும் பொதுத்துறை நிறுவனங்கள் நிர்வாகப் பணிகள் முடங்கலாம். கல்வி நிறுவனங்கள், பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் பொதுவாக திறந்திருக்கும், ஆனால் போக்குவரத்து இடையூறுகளால் சில இடங்களில் பாதிப்பு ஏற்படலாம். தனியார் நிறுவனங்கள் திறந்திருக்க வாய்ப்புள்ளது, ஆனால் ஊழியர்கள் வேலைக்கு வருவது போக்குவரத்து பிரச்சினைகளால் பாதிக்கப்படலாம். முக்கிய குறிப்பு: தமிழக அரசின் தலைமைச் செயலாளர் இந்த வேலைநிறுத்தத்தில் அரசு ஊழியர்கள் பங்கேற்றால் நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரிக்கை விடுத்துள்ளார். அதிமுகவின் அண்ணா தொழிற்சங்க பேரவை இந்த வேலைநிறுத்தத்தில் பங்கேற்கவில்லை. இந்த வேலைநிறுத்தம் மத்திய அரசின் கொள்கைகளுக்கு எதிராக ஒரு பரந்த எதிர்ப்பை வெளிப்படுத்துகிறது.